கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் முப்பதாவது வசனம். அப்பொழுது அவர்கள் ஊரிலிருந்து புறப்பட்டு அவரிடத்தில் வந்தார்கள். அதாவது இந்த சமாரிய ஸ்திரீ போய் சமாரியா பட்டணத்துல சொன்ன உடனே அவங்க எல்லாமே அவங்களுக்குள்ள கலந்து ஆலோசித்து விட்டு அவர்கள் எல்லாம் திரும்பி வர்றாங்க. இந்த ஒரு காரியம் நல்ல வரிசை கிரமமாக புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன். இப்ப அவங்க ஊர்ல இருந்து அவங்க எல்லாரும் கலந்து ஆலோசிச்சுட்டு வர்ற அந்த கலந்து ஆலோசிக்கிற நேரத்துல இதே நாலாவது அதிகாரத்துல முப்பத்தி ஓராவதுல இருந்து முப்பத்தி ஒன்பதாவது உள்ள வரை உள்ள வசனங்கள் வந்து ஆண்டவரும் சீஷர்களும் பேசக்கூடிய சம்பவம் இங்க நடக்குது. அங்க ஊருக்குள்ள அவங்க பேசுறாங்க. அவங்கெல்லாம் பேசிட்டு அவங்க கிட்ட வர்றாங்க. ஏன்னா ஒரு மனிதன் வந்து ஆண்டவர்கிட்ட வரணும்னா அவர்கள் வரணும்னு முடிவு எடுத்துட்டாலே போதும். ஏன்னா ஆண்டவர் வந்து என்ன சொல்றாரு, வாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் மத்தேயு பதினோராவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள். என்ன, என்கிட்ட வாங்க, என்கிட்ட நீங்க வரும்போது நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இதை பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் ரொம்ப அழகா ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஒன்றிலிருந்து மூன்று வரை உள்ள வசனங்கள்ல ரொம்ப அழகா சொல்லி கொடுத்திருப்பாரு. என்ன, ஓ தாகமாய் இருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் தண்ணீர் நடைக்கு வாருங்கள், பணம் இல்லாதவர்களே நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள், நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். என்ன இலவசம். நீங்கள் அப்பமல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன். நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகும். உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அப்ப என்னன்னா, நீங்க ஆண்டவர்கிட்ட வாங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட வரணும்னு சொல்லி திரும்பி வரும்போது அப்போ ஆண்டவர் என்ன பண்றாரு, உங்களை ஏற்றுக்கொள்கிறார், உங்களுக்கு இளைப்பாறுதலை தருகிறார். இதுக்கு பணமும் தேவையில்லை, ஒன்றும் இல்லை, தேவையெல்லாம் உங்களுடைய தாகம், உங்களுடைய இருதய வாஞ்ச. அப்போ உங்க ஆத்மாவுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கக்கூடியதா இருப்பார். இதை குறித்து சொல்லும்போது யோவான் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல ஆண்டவர் சொல்லும்போது சொல்றாரு, என்னிடத்தில் வருகிறவனை ஒரு காலும் நான் புறம்பே தள்ளுவதில்லை. அப்ப என்னன்னா, ஆண்டவர்கிட்ட நீங்க வரணும். அப்போ ஆண்டவர்கிட்ட யாரெல்லாம் தேடி வராங்களோ, இப்ப இந்த சமாரியா பட்டணத்தில் உள்ள எல்லா மக்களும் கூடி கலந்து ஆலோசித்து இந்த சகோதரி சொன்னதை கேட்டு எல்லாரும் அவர்கிட்ட வரணும்னு திரும்ப வர்றாங்க. வந்தாலே போதும், அவர்கள் கிறிஸ்துவை கண்டடைவார்கள். இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி அபியாசப்படுத்தி கொள்ள முடியும்? முதல்ல உங்களுக்கு தேவை ஆண்டவர்கிட்ட வரணும்னு ஒரு தாகம்தான். அந்த தாகம் வந்தா போதும், அப்பொழுது நீங்க ஆண்டவர்கிட்ட வந்து அவருடைய ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்வீங்க. யோவான் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பதாவது வசனங்கள்ல பார்க்கிறோம். பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை. என்ன, ஆண்டவர்கிட்ட நீங்க வரும்போது உங்களுக்குள்ள இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு போகும்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப எனக்கு அருமையானவர்களே, நீங்க தாகமா ஆண்டவர்கிட்ட வரும்போது உங்களுடைய எல்லா ஆத்ம தாகத்தையும் வாஞ்சையும் நிறைவேற்றி உங்களுக்குள்ள இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகளை புறப்பட்டு செல்ல போகிற கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து கேட்கிறாரு, என்கிட்ட வாங்க, என்கிட்ட வா. இந்த சமாரியா பட்டணத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்தாங்க. பின்னாடி இந்த இந்த அதிகாரத்தினுடைய கடைசி பகுதிகளில் பார்க்கிறோம், அவர்கள் எல்லோருமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன் என்று, அவர்தான் கிறிஸ்து என்று அறிக்கை செய்யக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். அவர்கிட்ட வர்றவங்க ஒருத்தாலும் அவர் தள்ளுவதே இல்லை. அதனால இன்றைக்கும் இந்த அழைப்பு உங்களுக்கு இருக்கு, வாருங்கள். அந்த தாகமாயிருக்கிறவர்களே அந்த தண்ணீர் அண்டலைக்கு வாருங்கள். பசியா இருக்கிறவங்களா நீங்க வாங்க, ஆண்டவர் உங்களை போஷிப்பார், உங்கள் ஆத்துமாக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார், உங்களை அவர் வழி நடத்துவார். வருகிறீர்களா? ஆயத்தமா? எல்லாம் தேவை, தாகம் ஒன்று மாத்திரமே. எனக்கு நீர் வேண்டும் என்கிற தாகம் இருந்தா போதும், நீங்க ஆண்டவர்கிட்ட வந்துருவீங்க. வல்ல பிதாவே, இதோ இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அந்த தாகமாய் இருக்கிறவர் எல்லாம் இந்த ஜீவ தண்ணீர் அண்டையில வந்து, ஆண்டவரே இவர்களுக்குள்ளிருந்து ஜீவனுள்ள தண்ணீர்கள் ஓட புறப்பட்டு ஓடக்கூடிய ஒரு காரியம் இவர்களுக்கு உண்டாகட்டும் என்று இவர்களை ஆசீர்வதிக்கிறோம். அதற்கான எல்லா தேவ கிருபையும் தேவ தயவும் உண்டாகட்டும். இவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் தேவனுடைய ஆசீர்வாதத்தை விரும்புகிறவர்களாய் வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம். ஆமேன்.